ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிரம்மாண்டமான எக்ஸ்போவில் தான் வந்திருக்கோம். கோகுலாம் நடத்தக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான எக்ஸ்போ, அதுவும் நம்ம கோயம்புத்தூரில் நடக்குதுங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது நம்மளை கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய ஈரோடு, திருப்பூர், சேலம், கரூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஹோல்சேலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சுகுணா கல்யாண மண்டபம் பீளமேட்டில் தாங்க. ஸோ இங்கே வந்து எல்லா வகையான கலெக்ஷன்ஸும் ஒரே இடத்துல இந்த 3 நாள் மார்ச் 14, 15, 16 3 நாளைக்கு மட்டும்தான் இந்த எக்ஸ்போ வந்து போட்டிருக்காங்க. ஸோ குயிக்காக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸை ஒரே இடத்துல கலெக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ பிரம்மாண்டமான எக்ஸ்போ தான்.
ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் லவர்ஸ் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான காட்டன் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே சுகுணா கல்யாண மண்டபத்தில் உங்களுக்கு ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டால்ஸுமே ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸாக போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், உங்களுக்கு கலாம்கரியில் டாப்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இங்கே வரலாங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் டாப்ஸ் எவ்வளோங்கண்ணா?
699.
699. ஒன்று ஓப்பன் பண்ணுங்க. 2 பீசஸ்.
இது வந்து 599.
ஓகேங்க. ஓ, long umbrella top, side open. ஓகேங்க. ஸோ நம்ம கிட்ட, ஓ சூப்பருங்க. ஸோ 3 பீஸ் 2 பீஸ் எல்லாமே அவைலபிள் நம்ம கிட்ட இல்லைங்களா? ஓகேங்க சார்.
சைசஸ் வந்து ஸ்மால்
ஸ்மால்லேருந்து 3XL வரைக்கும் இருக்குங்க. சூப்பருங்க. ஸோ இந்த மாதிரி க்ராப் டாப்ஸ்லாம் வந்து நீங்கள் வாங்கணும்னா B27 visit பண்ணுங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சுகுணா கல்யாண மண்டபத்தில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. வித் நைட்டியும் வந்து பிராண்டடான நைட்டிஸ் உங்களுக்கு குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் அன்ஸ்டிச்சிங்கில் வச்சிருக்காங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டாலில் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு மயில் மார்க் சம்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டாலில் போட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே நீங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கிக்கலாம். நிறையா உங்களுக்கு வந்து வீட்டு இதெல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ மைதா இல்லாமல் நீங்கள் வந்து ரவையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம மயில் மார்க்கு வாங்கலாம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு இதெல்லாமே கஸ்டமைஸ்டு ஜுவல்லரி, அதாவது த்ரெட் ஜுவல்லரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வரக்கூடிய இயரிங்ஸ், உங்களுக்கு வந்து நெக் பீஸ், உங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரீ பின்னு, உங்களுக்கு வந்து பேண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய அவைலபிள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நெக் பீஸ் எல்லாம் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹேர் கிளிப்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோங்க மேம்?
30, 20, 30.
30, 20 எல்லாமே அஃபோர்டபுள் தான். ஓகேங்க.
பெண்டன் செட்ஸ் அந்த மாதிரி.
ஓகே ஓகேங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே அவைலபிள்.
கூட எல்லாமே கஸ்டமைஸ்டா பண்ணுவோம்.
ஓகே ஓகே. ஹேர் ஃபிட் பண்ணுறது இது.
அந்த அப்புறம் இந்த மாதிரி பாஜு சோக்கர் செட் இதெல்லாம் 100, 1.
ஹேர் பேக் சைடு ஃபிட் பண்ணுறது. ஓகே. ஓகே, எவ்வளோ வருதுங்க இதெல்லாம்? 100, 150. ஓகேங்க, சூப்பருங்க. Okay ma'am, thank you ma'am.
இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாம் உங்களுக்கு 500 அப் டு 2000 வரைக்குமே உங்களுக்கு செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டாலில் போட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேங்கிள், பேண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு available. Stud, earrings, clips, bangles, band. So பேங்கிள்ஸ்லாம் பாருங்க, வேற லெவலில் த்ரெட் ஜுவல்லரியில் பண்ணியிருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஹேர் கிளிப்ஸ்லாம் நீங்கள் ஸ்டோன்லேயும் இந்த மாதிரி உங்களுக்கு கேட்ச் கிளிப்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா ஸோ இதெல்லாமே நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணலாங்க. ஸோ இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டனில் வரக்கூடிய குர்தா. Starting price
1299 இருக்கு, 1599 இருக்கு.
ஓகேங்க, 1200 இருந்து ஸ்டார்டிங். ஸோ எல்லா டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். எல்லாமே பியூர் காட்டனில் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஜுவல்லரி பேட்டர்ன்ஸ்லாம் ரொம்ப ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே அவைலபிள். ஸ்டார்டிங் ப்ரைஸ்னு 200. ஓகே, என்ன நேம்? Jewellery name? Sprinkle. ஓகேங்க, சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செலிபிரிட்டிஸ்லாம் வேர் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சுகுணா கல்யாண மண்டபத்தில் உங்களுக்கு 3 டேஸ் வந்து மெகா எக்ஸ்போ போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஷாப் வச்சிருக்கீங்களா?
Online.
Online numbers, Instagram ID சொல்லுங்க.
Pinker.in.
Okay Okay, contact number சொல்லுங்க.
@prinker.in. 6374060690.
ஓகே, தேங்க்யூங்க. ஆன்லைன் வேணுங்கிறீங்க ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. Thank you. இது பாருங்களேன், உங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த மாதிரியான உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப இதெல்லாம் கிடைக்காது. நிறையா பக்கம் நம்ம தேடுவோம். பட் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம எக்ஸ்போ வர்றப்போ வந்து வாங்கிக்கலாம்னு தோணும். ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய அவைலபிள். ஸோ பர்ஸ்லாம் பாருங்களேன், ஆர்கானிக்காக வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பெல்ட்ஸ் எல்லாம் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ மெட்டீரியல் நேம் இது பாருங்க, செமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. நல்லா வெயிட்டாக பிராஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் விசிட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சாரீஸ்லாம் வந்து பியூர் காட்டன்ல பாக்குறீங்கன்னா மேம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோங்க?
460ல இருந்து.
ஓகே, எல்லாமே நம்ம கிட்ட அஃபோர்டபுள் ப்ரைஸஸ் தான்.
காட்டன்ல அஃபோர்டபுள்.
அஃபோர்டபுள் ப்ரைஸஸ் சூப்பருங்க. பிளவுஸ் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
399.
அந்த பனியன் கிளாத் பிளவுஸ் 399.
அதுதான் 399. 699 உள்ள.
ஓகே, ஓ சூப்பர். அக்கோபா எல்லாத்துலேயுமே வச்சிருக்கீங்க. சூப்பருங்க. ஸோ ரொம்ப யூனிக்காக போடணும், செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் போடணும்னா மேமோட ஸ்டாலை விசிட் பண்ணுங்க. மேம் எப்படி உங்களுக்கு ஸ்டால் மட்டுமா இல்லை ஷாப் வச்சிருக்கீங்களா எப்படி?
ஷாப் ஹோம் புட்டிக் பாலக்காடுல இருந்து.
ஓகே, பாலக்காடு.
ஆப்ட் அப்பேரன்ஸ் சொல்லிட்டு.
ஓகேங்க. ஆன்லைன் பண்றீங்களா?
ஆன்லைனும் பண்றேன், ஆஃப்லைனும் பண்றேன்.
பண்றீங்க. ஸோ ஆன்லைன் பண்ணணும்னா நம்பர், கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க மேம்.
9455869742.
ஓகேங்க. பிளவுசஸ்லாம் செம்ம reasonable rate ma'am கிட்ட.
Free ship all over India. Free ship.
Free shipping. சூப்பருங்க. நம்ம மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா மேமோட இது கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு நிறைய சூப்பரான காட்டன் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போதே அப்படியே நம்ம சம்மருக்கு ஏற்ற மாதிரி செமையா வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம குர்த்திஸ்.
ஸ்பெஷலாக காட்டன்
Modal silks. Okay okay.
Modal சில்க்ல Patch work saris வந்திருக்கு.
Oh சூப்பர்.
அதெல்லாம் ஹேண்ட் ஒர்க் எம்ப்ராய்டரி அந்த வச்சுருக்கிறது.
Okay okay super.
அது மொடால் சில்க்ல 3-4 வெரைட்டிஸ் இருக்கு. பிளெயின் மொடால் இருக்கு, அஜ்ரக் நேச்சுரல் டை பண்ணது இருக்கு, screen print பண்ணது இருக்கு, பேட்ச் ஒர்க்கும் இருக்கு.
Okay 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 எல்லாமே இருக்குங்க. ஸோ குர்த்திஸும் உங்களுக்கு அவைலபிள் இல்லைங்களா?
குர்த்திஸ் கவுன் மாதிரி இருக்கு.
ஓகே
அதுல hand work print pure mul cotton.
Okay
அது தவிர ஷிஃபான்ல பனாரசி அந்த மாதிரி சாரி,
ஓகே. மேம் அந்த பிளவுஸ் என்ன இதுங்க?
shimmering
shimmering blouse செமைங்க, சூப்பராக இருக்கு.
stretchable blouse fest
ஸோ நீங்கள் இங்கேயே பிளவுஸ் வாங்கி இங்கேயே சாரீ வாங்கி நீங்கள் ஓடிடலாம். வாங்கி டேரெக்டாக ஃபங்க்ஷனுக்கு போகலாம். அந்த அளவுக்கு செம்ம சூப்பரான collections.
sarees collection அங்கே வச்சிருக்காங்க.
ஸோ இங்கே பாருங்களேன், சாரீஸோட கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக வச்சிருக்காங்கன்னு. ஸோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு அழகழகா இருக்குங்க. நார்மலான ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் அவைலபிள். வா, இதெல்லாம் பாருங்க எவ்வளோ சாஃப்ட்டுன்னு காட்டுற பாருங்க, செம்ம சாஃப்ட்டுங்க. ஸோ நெக்ஸ்ட் கிட்ஸோட கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிட்ஸோட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. சார் சொல்லுங்க சார், உங்க பொட்டிக் நேம் என்னங்க?
ஸோ நாங்கள் வந்து வீட்டிலேருந்து பண்ணுறோங்க. நாங்கள் ட்ரீம் ஸ்டைல் ஃபேஷன்.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ட்ரெஸ் வந்து 100லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 100லேருந்து 300 வரைக்கும் ரேஞ்சஸ்.
ஓகேங்க. ஆன்லைன் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆன்லைன் தாங்க, வீட்டிலேருந்து.
ஓகேங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க
ஸோ செட்ஸும் இருக்குது.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி வேறு
மெட்டர்னிட்டி வேறு வச்சிருக்கீங்க. அது என்ன ஒரு ப்ரைஸ் வருதுங்க?
அது 599 ஸ்டார்ட் ஆகும்.
599. ஓகேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பேங்கிள்.
ஹேண்ட்மேட் ஆர்டர்ஸ் பேஸ் பண்ணியும் பண்ணி தருவோம்.
ஓகேங்க. ஓ, சாரிக்கு மேட்சாக நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இதெல்லாம் வந்து கிளிப்ஸு.
கிளிப்ஸு, சாரி பெட்ஸுங்க,
ஓகே. இது என்னதுங்க? ஓ சூப்பர். ஓ தோடு இருக்குங்களா? செமைங்க.
ஸ்டட்ஸு,
ஓகேங்க. ஸோ இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் வருதுங்க சார்?
இதெல்லாம் 180 அந்த ரேஞ்சஸ்.
180. ஓகேங்க. ஸோ இதெல்லாமே நீங்களே ஓனாக பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
சூப்பராக இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே அவைலபிள். ஸோ பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே ஹேண்ட்மேட்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்கன்னா தாராளமாக விசிட் பண்ணலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ட்ரீம் ஸ்டைல் ஃபேஷன்.
ஓகே
நாங்கள் கோயம்புத்தூர் பேஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே
Contact number 7200671830. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர்ஸ் எல்லாம் பிளேஸ்.
ஓகேங்க. ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். நிறைய பேர் கிஃப்டிங் கொடுக்குறதா இருந்தாலும் நம்ம இதை வாங்கி கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆர்டர்.
ஓகேங்க சார், தேங்க்யூங்க. இது பாருங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரி குர்த்தி டாப்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு கலாம்கரியில நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க பியூர் காட்டன்ல. ஆனால் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணா. ஷார்ட் டாப் தான் வருமாங்கண்ணா? நார்மலாக ஷார்ட். எவ்வளோ ப்ரைஸ் வருதுங்க? எவ்வளோதானுங்களா? 350. லாங் வேணும்னா லாங் இருக்காண்ணா? எவ்வளோ இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா?
மேம், டாப்ஸ் 350லேருந்து இருக்குங்க மேம்.
ஓகேங்கண்ணா. ஸோ இந்த அக்கோபாலாங்கண்ணா
அக்குபோ 550 தான் மேம். 550 தான், 550 ma'am.
550 தான் தர்றீங்களா? செமையா இருக்குதுங்க அண்ணா. இது Open பண்ணுங்கண்ணா.
Tissue tops ma'am.
வாவ், செமையா இருக்குங்களே.
இதெல்லாம் நம்ம ஓன் பிராண்டுங்க.
ஓன் பிராண்ட் நீங்களே தயாரிக்கிறீங்களா?
ஓன் பிராண்ட்.
எங்கங்கண்ணா?
திருப்பூருங்க.
திருப்பூர். சூப்பருங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதெல்லாமே own manufacturers.
Kids and ladies wear, kids and ladies wear own brand.
O, அதனாலதான் இந்த ப்ரைஸ்க்கு தர முடியுது, அப்படிதானங்கண்ணா?
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் கிராஸ்ங்க.
ஓகேங்க.
நம்ம பிராண்ட் ஃபிங்கர் கிராஸ்ங்க.
ஓகேங்கண்ணா,
அதில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேர், லேடிஸ் வேர் எல்லாமே நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க.
பண்ணிக்கலாங்க.
நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறோங்க.
ஓகே. திருப்பூர் எப்படிங்க, டைரக்டா வந்து வாங்கிக்கலாமா இல்லை எப்படிங்க?
நம்ம ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கீங்களா?
ரெண்டுமே பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி குவாட் செட் கூட இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. ஓ, காட் செட் இருக்கு. எவ்வளோ வருதுங்க இதெல்லாம் செட்டு?
இது ரீட்டைலும் பண்ணுறோம், ஹோல்சேலும் பண்ணுறோம். இது ரீட்டைலும் 300.
ஹோல்சேல் பண்றீங்க 300க்கு. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி இதெல்லாமே நீங்களே ஓன் மேனுஃபேக்சர்ஸ் இல்லைங்களா? ஸோ காட்டன் எல்லா மெட்டீரியல் இருக்குங்க.
இதில் காட்டன்லேயுமே உங்களுக்கு 3 பீஸ் செட் வந்துருங்க. நம்ம ஓன் பிராண்ட்லேயே 3 பீஸ் செட் வந்துருங்க.
ஓகே. ஓகேங்கண்ணா. ஓகேங்க. என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா இது?
டாப்பு, ஷால். இது ரீட்டைல் 900 கொடுத்துட்ருக்கோங்க.
900 கொடுத்துட்ருக்கீங்க. ஹோல்சேல்ல இன்னும் கம்மியாக வாங்கிக்கலாம்.
கம்மியாகும்.
வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி தந்துடுவீங்க இல்லைங்களாண்ணா? ஓகேங்க, சூப்பராக இருக்குது. கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பேண்ட்டு, காட் செட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சூப்பரான 3 பீஸ் செட்டு உங்களுக்கு வந்து இது மெட்டீரியல் என்னங்கண்ணா?
Tissue top, Tissue.
Tissue top. So டிஷ்யூலாம் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய டாப்ஸ் பாருங்க. We pattern, அது ஃப்ரெஞ்ச் காலர் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஓன் பிராண்டு. ஸோ நீங்கள் என்ன பிராண்டட்ல வாங்குனீங்கன்னா என்ன ஒரு ஸ்டிச்சிங் இருக்குமோ அந்த ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த சம்மருக்கு காட்டன்லாம் பார்க்குறீங்கன்னா ஜஸ்ட் 350லேருந்து ஸ்டார்டிங்னா பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆனால் இதுலேயே லென்த் வேணும்னாலும் இருக்கா நம்ம கிட்ட? காட்டுங்கண்ணா அது ஒன்று. ஸோ லென்த் வேணும்னாலும் இருக்கு. லென்த் எவ்வளோ வருதுங்கண்ணா?
இது உங்களுக்கு 750 செட்டே வரும்.
750.
செட்டே வந்து.
இல்லைண்ணா, டாப்ஸ் மட்டும் லென்த் வருமா நம்ம கிட்ட?
ஆமாம்.
ஓகேங்க, சூப்பருங்கண்ணா. அண்ணா உங்க திருப்பூர் அட்ரஸும் நம்பரும் சொல்லுங்கண்ணா.
And 9942733069.
ஓகேங்கண்ணா. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணால் ஆன்லைன், ஆஃப்லைன், டைரக்ட் விசிட்டிங், உங்களுக்கு ஹோல்சேல், ரீட்டைல் எல்லாத்துக்குமே இதே நம்பர் தாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. ஸோ ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறையா collections இருக்குங்க.
Insta ID, Insta ID, Insta ID.
ஸோ இது வந்து இன்ஸ்டா ஐடி. ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ஓகேண்ணா, தேங்க்யூங்கண்ணா.
Thank you, thank you.
So இதெல்லாமே பாருங்களேன், காட்டன்ல நைட்டிஸ் பார்க்குறீங்கனாலும் நீங்கள் காட்டன் நைட்டிஸ் வந்து வாங்கிக்கலாம். சூப்பர்பான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாமே காட்டன்ல வரக்கூடிய நைட்டிஸ் தான். ஸோ கவுன் டைப்ல வரக்கூடிய நைட்டிஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து நம்ம சுகுணா கல்யாண மண்டபத்தை விசிட் பண்ணுங்க. 14, 15, 16. ஸோ 3 நாளும் நீங்கள் வந்து இந்த ஸ்டால்ஸ்லாம் விசிட் பண்ணீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம ஊர் ஸ்டால்ஸுங்க இது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய செல்லர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ப்ளவுசஸ்லாம் பாருங்களேன், செமையாக இருக்குது ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம். ஸோ இவங்களோட பிராண்டு. நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்கனாலும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டெட் இருக்குது, உங்களுக்கு நெக் பீஸ் இருக்குது, பேங்கிள்ஸ் இருக்குது, லாங் செயின் இருக்குது, பிரேஸ்லெட்ஸ் இருக்குது. இதெல்லாமே பாருங்க, சூப்பராக இருக்குங்க பிரேஸ்லெட்ஸ்லாம். மேம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னங்க?
1200லேருந்து இருக்குங்க.
1200லேருந்து. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் தாங்க. ஸோ ரீவேல்யூஷன் உண்டு. ஸோ செம்ம சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்டாலுக்கு வர்றீங்க அப்படின்னா 13, 14, 15 இங்கே வந்து அவைலபிளாக இருக்குங்க. மேம், நம்ம ஸ்டால் வர முடியல அப்படின்னா எங்கே வந்தால் உங்ககிட்ட வாங்கலாம்?
இன்ஸ்டாகிராம்ல எங்க பேஜ் இருக்கு.
இன்ஸ்டாகிராம் பேஜ் சொல்லுங்க.
Yeah, Omkara Collections by the
Okay, contact number சொல்லுங்க மேம்.
sorry, 680826, 8637680826.
ஸ்டார்டிங் சொல்லுங்க. ஆன்லைன் இருக்குங்களா?
யா, இருக்கு.
Thank you ma'am, thank you.
Thank you.
இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப யூனிக்கான கூடைஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ இதெல்லாமே ஹேண்ட்மேட் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ கையிலேயே பின்னக்கூடிய இந்த மாதிரியான கூடை எல்லாமே அவைலபிள் வந்து உங்களுக்கு நம்ம சுகுணா கல்யாண மண்டபத்தில் அவைலபிளாக இருக்கும். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ ஹேண்ட்பேக்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிராஸ் ஐட்டம்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ பூஜைக்கு தேவையான ஐட்டம்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு அஞ்சரை பெட்டியில் குட்டியாக பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ இது என்ன மெட்டீரியலுங்க?
இது pure brass.
Pure brass. பியூர்ல வரக்கூடிய பிராஸ்ல வந்து எல்லா ஐட்டம்ஸ் இருக்குங்க. பூஜைக்கு தேவையானது வந்து அழகுக்கு தேவையானது சாமி சிலைகள் எல்லாமே அவைலபிள். ஸோ இது எல்லாமே நம்ம சுகுணா கல்யாண மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஸ்டால்ஸ்ல போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. சார், நம்ம கடை பேர் சொல்லுங்க சார்.
Nivra art. Nivra art gallery, Tiruppur.
திருப்பூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
திருப்பூர்ல இருந்து.
கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
8144553398.
ஓகேங்க சார், thank you. So இதெல்லாம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி நேச்சுரல் ஸ்கின் கேர், அதாவது உங்களுக்கு வந்து சோப்பு, லிப் பாம், ஷாம்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஹேண்ட்பேக், சாரீஸு, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ லெகின் பேண்ட்டு இதெல்லாமே பாருங்கள் உங்களுக்கு available. Cotton tops, cotton pant, cotton sarees, ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆர்கானிக்கான சோப்பு, ஷாம்பு இதெல்லாமே வந்து ரொம்ப யூனிக்காக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வேணுங்கிறீங்க வந்து வாங்கிக்கலாம். பாருங்க, நேச்சுரலான சோப்பு. என்னென்ன மாதிரியான சோப்ஸ் வந்து இருக்குங்க நம்ம கிட்ட?
8 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஓகேங்க.
Goat milk, orange aloe vera, tulsi, குப்பமேனி, rice water, aloe vera, papaya, honey and donkey மில்க்குங்க.
okay
அது இல்லாம நம்மகிட்ட லாண்ட்ரி சோப்பும் இருக்கு.
ஓகேங்க.
அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம கெமிக்கல்ஸ் எதுவுமே போடாம பண்ணிட்டு இருக்கோம். எல்லா சோப்லயுமே கலரிங்காகட்டும் இல்ல ஸ்மெல்லுக்காகட்டும் நம்ம ஆர்டிஃபிஷியலா எதுவுமே ஆட் பண்றது இல்லைங்க. கம்ப்ளீட்லி நேச்சுரலுங்க. அண்ட் ஆல்சோ லிப் பாம் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகேங்க. ஓகே
லிப் பாமும் அப்படிதான், நம்ம டின்ட்டுக்கு வந்து வேம்பால பட்டதா ஆட் பண்ணிருக்கோங்க டின்ட்டுக்கு.
ஓகேங்க. ஓகே
அண்ட் வந்து இதுல full and full edible oils and butters வச்சு மட்டுமே பண்ணிருக்கோங்க.
ஓகேங்க. ஸோ இதெல்லாம் சோப்பில் வரக்கூடிய டிசைன்ஸ் இல்லையா?
ஆமாங்க, கிட்ஸுக்கு வந்து அது ரொம்ப ஃபேவரட்டா இருக்குங்கிறதுனால அப்படி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. எவ்வளோ ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க?
சோப்ஸ் எல்லாம் 100 வருங்க regular soaps.
சரி.
Goat milk 120 வரும்.
ஓகே
டாங்கி மில்க் வந்து 400ங்க. பை ஒன் கெட் ஒன் போயிட்டு இருக்கு.
ஓகே.
இது வந்து லாண்ட்ரி வந்து 50ங்க.
நல்லா
Thank you. And also வந்து நீம் அண்ட் பேம்பு ப்ராடக்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க.
அது வந்து அதுல வந்து டங் கிளீனர்ஸுங்க, ப்ரஷஸ்ஸு, கோம்பில் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஓகே
அப்புறம் நேச்சுரல் லோஃபாஸ் இருக்கு. அப்புறம் வந்து அது இல்லாமல் இந்த ஒட்டி புதுசாக நீரான்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோங்க.
ஓகே. எதுங்க அது?
அது வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்குருத்துல இருந்து கலெக்ட் பண்ற ஒரு ட்ரிங்க்குங்க. கம்ப்ளீட்லி நேச்சுரலுங்க. ஆமா,
ஓகேங்க.
யூஸ்வலா பதனி, தெளிவு எல்லாம் சில நிறைய கேள்விப்பட்டிருப்பாங்க.
ஆமாம்
அதெல்லாம் வந்து இந்த இதுல மண் பானையில கலெக்ட் பண்றது.
ஆமாம்.
இது வந்து ஐஸ் பாக்ஸ்ல கலெக்ட் பண்ணி இது பண்ணிருக்கோம்.
ஓ சூப்பர். ரெகுலராகவே நம்ம கிட்ட கிடைக்குமா?
கிடைக்கும்.
எடுத்துட்டு போனால் எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க?
இல்ல, இதோட எக்ஸ்பைரி டேட் ஒன் டே தான், ஒன் டே தானுங்க.
ஒன் டே தான்.
இது வந்து ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்ணா 1 or 2 days வச்சுக்கலாங்க.
அதான் நேச்சுரல் அப்போ. Okay, thank you.
Thank you.
இந்த மாதிரி குர்த்திஸ்லாம் கலெக்ஷன்ஸ் பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கு குர்த்திஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு காட்டன்ல வரக்கூடிய குர்த்திஸ் தான். செமையா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே சூப்பரா இருக்கு. ஸோ காட்டன் பேஸ்ல வந்து வாங்கணும் நீங்க தாராளமாக விசிட் பண்ணலாம். மேம், ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன வருதுங்க? ஸ்டார்டிங் காட்டுங்க, உங்களுக்கு கொண்டு ஒரு கலெக்ஷன்ஸ் காட்டுங்க மேம். சைஸ். ஸோ இதெல்லாமே பியூர் காட்டன் ஏங்க ma'am? Jaipur cotton. Okay okay, செமையா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க? 2950 pure cotton. So அதான் உங்களுக்கு எஸ் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஓகே, டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்குங்களா? ஸோ இந்த 3 நாள் வந்தீங்கன்னா நம்ம சுகுணா கல்யாண மண்டபத்தில் இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஸ்கவுண்ட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you ma'am. So இங்க பாருங்க, ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ஸ்கின் கேர் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, உங்க பிராண்ட் நேம் சொல்லிருங்க.
Hi ma'am. Hi, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you.
சொல்லுங்க, உங்க ப்ராடக்ட் நேம் சொல்லுங்க.
நான் ஆக்சுவலாக மைக்ரோ பேம்பு இன்னோவேஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மைக்ரோ பேம்புல பண்ணியிருக்கோம். These are naturally antibacterial, naturally hypoallergenic ma'am.
ஓகேங்க
மெயினாக பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் சாஃப்டாக இருக்குன்னு வாங்கிட்டு போகிறோம், அதுக்கப்புறம் போட்டிருக்க ஃபீலிங் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஓகேங்க. ஸோ உங்களோட ஓன் பிராண்ட் இல்லைங்க?
நிறைய காட்டன். ஆமாம், இது என்னோட ஓன் பிராண்டு. நாங்கள் தான் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
மேனுஃபேக்சர்ஸே நீங்கள் தான்?
ஆமாங்க மேம்.
ஓகே சார், ஓகேங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் எப்படிங்க?
ஆக்சுவலாக உமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 349 hipsters, 359 bikini and 379 boy ஷார்ட்ஸில் இருக்குங்க மேம் ரேஞ்சஸ்.
ஓகேங்க
இப்போ மென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 399, இது பார்த்தீங்கன்னா 369 வருதுங்க.
ஓகேங்க.
அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் இருக்கு. Buy 3 get 1 free, buy 5 get 2 free, buy 7 get 3 free இருக்குங்க.
O, நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்க. ஓகே ஓகே ஓகே. ஸோ இந்த 3 நாள் மட்டும் தான் ஆஃபருங்களா இல்லை எப்பவுமே ஆஃபருங்களா?
இப்போதைக்கு இந்த 3 நாள் ஜென்ரலாக கொடுத்துட்டு இருக்கிறேங்க மோஸ்ட்.
ஸோ ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறீங்களா?
ஆமாங்க, நம்மளுக்கு சென்னை சில்க்ஸு, அப்புறம் ராமச்சந்திரா, ஜெயச்சந்திரா எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. போத்தீஸு, போத்தீஸ் சென்னை எல்லாம் இருக்குங்க நம்மளுக்கு.
ஓகே. ஸோ நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களா? ஆன்லைன் வேணுங்கிறீங்க.
ஆன்லைன் வந்து www.say7.com.
Okay
Phone number பார்த்தீங்கன்னா 8015990880. அதுலேயும் வாட்ஸ்அப் கார்ட் இது பண்ணிக்கலாங்க பண்ணி.
ஓகே சார், வேணுங்கிறீங்க இந்த 3 நாளைக்கு நம்ம சுகுணா கல்யாண மண்டபம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி buy 3 get 1, buy 3 buy 5 get 2, buy 7 get 3 அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. பிராண்டோடவே ரொம்ப சாஃப்டான கிளாத் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் பிராண்டோடவே உங்களுக்கு மினிமமான ப்ரைஸ் ரேஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க. சூப்பராங்க sir.
Thank you ma'am, thank you.
Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
ஹாய், யா, நல்லா இருக்கேன்.
மேம், உங்கள் ப்ராடக்ட் பற்றி சொல்லுங்கள்.
யா, இது வந்து நாங்கள் இப்போ தான் ஒன் மந்த் பிஃபோர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
So we have like sweatshirts, trousers and shorts for women, and at the same time sweatshirts, trousers and shorts for men. So we have in three colors right now: pastel green, black and rust brown.
எல்லாமே organic colours.
Yeah, எல்லாமே ஆர்கானிக் கலர்ஸ்.
Okay, own manufacturers?
so இது வந்து manufacturing we are getting from outside, but the designing and the brand is ours.
All your own?
ஆமா, yeah. So we are based in Coimbatore and it is an Indian grown brand. So it is a Coimbatore brand.
ஏதாவது Insta பண்ணிட்டு?
Yeah, we have an Insta page. It is called Entre Threads.
Okay, இன்ஸ்டாலே book பண்ணிக்கலாம்.
You can follow us. Yeah, you can. We also have a website. இன்ஸ்டால இருக்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லயே வந்துட்டு நாங்கள் எங்கள் வெப்சைட்டோட அட்ரஸையும் போட்டிருக்கோம். So if you want, you can place it.
contact number கொடுத்துருக்கீங்க.
Yeah, if you want, you can DM also. If you want, you can place it in the website also. Yeah, thank you so much.
Okay, thank you.